ஆணவ படுகொலையை தடுக்க முன்னாள் நீதிபதி பஷீர் தலைமையில் ஆணையம், முதலமைச்சர் அறிவிப்பு. இது ஒரு ஏமாற்று வேலை. வணக்கம் என் இனிய தமிழர்குடி உறவுகளே. நேற்று தமிழக சட்டசபையில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் ஆணவ ஜாதிய ஆணவ கொலையை தடுக்க தடுப்பதற்கு தனிச்சட்டம் வேண்டும் என்ற அடிப்படையில் முன்னாள் நீதிபதி பஷீர் தலைமையில் ஒரு குழு அமைத்துள்ளார். இது ஒரு ஏமாற்று வேலை. எப்படின்னா, இதற்கு முன்பு உங்களுக்கு தெரியுமா தெரியாதா என்பதெல்லாம் இங்க தெரியவில்லை. ஆனால் முதலமைச்சர் அவர்கள் அப்பா மு க கருணாநிதி அவர்கள் முதலமைச்சராக இருக்கும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுன்னு இருக்கேன், அப்போ முன்னாள் நீதிபதி சட்டநாதன் கமிஷன் ஒன்றை அமைத்தார். அது இன்ன வரைக்கும் என்னாச்சுன்னு தெரியாது. அதுல என்ன சிறப்பு அம்சம் என்றால், பூர்வீக குடியான தமிழர் சாதிகளுக்கு இடஒதுக்கீடு கொடுப்பதற்காக உருவாக்கப்பட்ட சட்ட ஆணையம் அமைத்தார். சட்ட ஆணையம் கொடுத்த அறிக்கையை பார்த்து கருணாநிதி அவர்கள் அதிர்ச்சி அடைந்து விட்டார். நீதிபதி அவர்களே, எங்க என் ஜாதியை காணுமே என்று, நீங்கள் தெலுங்கர், உங்களுக்கு எப்படி இதுல பட்டியலில் இடம்பெற முடியும் என்று அவர் பதில் கூறினார். அதோடு அந்த அறிக்கை மண்ணா போனது, மாண்டு போனது. இல்ல கடற்கரையில கரைச்சிட்டாங்களா என்னன்னு தெரியல. அதுபோல இன்னொரு கமிஷன் அமைத்தார், அம்பாசங்கர் கமிஷன். அந்த கமிஷனும் இருக்கான்னு தெரியாது. இப்படி பல கமிஷன்களை நாங்கள் பார்த்து விட்டோம், ஆணையத்தை பார்த்து விட்டோம், எதுவுமே உருப்படல. இந்த கமிஷன் மட்டும் என்ன பண்ண போகுது? இதுவும் உருப்படாது, இதுவும் முடிவு தெரியாது. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இவர்கள் தேர்தல் நெருங்குவதால் இந்த பறையர்குடி மக்களை ஏமாற்றுவதற்காக இப்படி ஒரு ஆணையத்தை அமைத்துள்ளார் என்று என் குற்றச்சாட்டு. நாலரை வருஷமா எங்க போனீங்க? இப்ப திடீர்னு அமைக்கிறது காரணம் என்ன?
இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அடுத்தது இப்ப பாத்தீங்கன்னா பிசிஆர் சட்டத்தை எதிர்த்து நாடு முழுவதும், ஏன் தமிழகத்தில் ஆர்ப்பாட்டம் நடைபெறுகிறது. காரணம் என்ன? பொய்யான வழக்கு, பொய்யான புகார், கட்ட பஞ்சாயத்து, பணம் பறிப்பது, இதெல்லாம் அதுல நடக்குது. இதை எதிர்த்து ஒரு பக்கம் போராட்டம் நடைபெறுகிறது. இன்னொரு பக்கம் ஆணவ படுகொலையை கண்டித்து ஒரு கமிஷன் ஆணையம் அமைக்கப்படுகிறது. நாங்க என்ன சொல்றோம்னா, நாடக காதலுக்கும் ஒரு கமிஷனை போடு, அதுக்கு ஒரு தனி சட்டம் கொண்டுட்டு வா, முடிஞ்சு போகுது. நாடகம் எல்லா ஜாதிக்கும். ஆணவ கொலைங்கிறது ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்துக்கு மட்டும் இல்லை, எல்லா சாதியினருக்கும் பொருந்தணும். அதே மாதிரி நாடக காதலும் பொருந்தணும், எல்லாத்துக்கும் கொண்டுட்டு வாங்க என்பதுதான் எங்கள் கோரிக்கை. இது குறித்து மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.